பத்திரமா வச்சுக்கோங்கண்ணா. சரி. ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கியலிங்கந்திரான். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இன்னைக்கு கிருத்திகை ரெண்டு பட்டு வர்றதுனால மத்தியானத்துக்கு மேலே ஆரம்பிக்கிறதுனால கூட்டம் குறைவாக இருக்குது. வணக்கம் வணக்கம். எல்லாம் அந்த புடவை தான், கலர் தான் வித்தியாசம். புடவை எல்லாம் அதுதான் வித்தியாசம், கலர் தான். சென்னை வடபழனியில் தெருவோரம் வசிக்கிற ஏழை மக்களுக்கு வேட்டிகள், புடவைகள் பொங்கல் திருநாள் முன்னிட்டு சித்தர்கள் அருளால் வழங்குவதற்கு சட்டை ஒரு சிலருக்கு மட்டும் வேட்டி, துண்டு, காவி வேஷ்டி, காவி துண்டு, பச்சை வேஷ்டி, புடவைகள். இதெல்லாம் நம்ம நண்பர் வடபழனி மகேஷ் அவர்கள் வழங்கியிருக்காரு, வாங்கி கொடுத்துருக்காரு. அவருக்கு நன்றி. அவருக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் அவருக்கு உதவி செய்யும் நன் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. இனி எல்லாம் நன்மை, நலாம் நன்மை. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. பத்திரமா வச்சுக்கோங்கண்ணா. சரி.
எல்லாம் அந்த புடவை தான், கலர் தான் வித்தியாசம். புடவை எல்லாம் அதுதான் வித்தியாசம், கலர் தான். அம்மா இந்தாம்மா. இந்தாம்மா. நல்லா இருக்கா? சரி. நண்பர் வடபழனி மகேஷ் அவர்கள் தீபாவளி முன்னிட்டு ஏழை மக்களுக்கு, தொழுநோயாளிகளுக்கு வேஷ்டி, புடவை, லுங்கி வழங்குகிறார். கோடம்பாக்கம். இங்கே பாரு, அங்கே பாரு, வாத்து நிறைய வருது பாரு. வாத்து ஐ எவ்வளோ வாத்து வருது, வாத்து கிட்ட வருது பாரு. கூப்பிடு வாத்து, வாங்க கூப்பிடு. ம் ம் என்ன? ம் எல்லாமே போகுது. எங்கே போகுது? பொறி சாப்பிட வருது பாரு. பாருப்பா பொறி இங்கே இருக்கு பார்த்தியா? பொறி பொறி சாப்பிட வருது வாத்து. ம் பொறி போடலாம் குடு. பொங்கல் வாழ்த்துக்கள்.
உன் பேர் என்ன? நல்லா.
என்ன என்ன என்ன? ஆ ஓகே ஓகே.
நல்லா படிக்கணும் ஐயா,
ஆ நன்றி சொல்லு.
நல்லா படிக்கணும்னா.
சரி, கிட்ட வந்து இங்கன்னு சொல்லு, அப்படின்னு இங்கே நின்று சொல்லு. ஆ பொங்கல் வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஆ கை கொடு. ஆ ஃப்ளைங் கிஸ் கொடு.
ம் இங்கே பார், வா வா, தாத்தா கையில் கொடு. ம் வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க, நீங்கள் வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க, நீங்கள் வாங்கிக்கோங்க, பரவாயில்ல, அது வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்கண்ணா. கொடு.
Thank you.
ஆ எடுத்து
ரெண்டு டீ போயிருக்கு உள்ளர. அவ்வளோதான்.
இங்கே பாரு, சாமி கும்பிடு. டிஃபன் வாங்கி வரட்டுமா கேளு.
ஆ நான் ஐயா
வண்டி வாங்க சொல்லு. நல்லோர் நலம் ம் பொங்கல் வாழ்த்துக்கள் எல்லோருக்கும்.
நிமிஷம் விளக்கு. பொங்கல் வாழ்த்துக்கள் நல்லாக்கும்.
பொங்கல் வாழ்த்து. கை தொட்டு கும்பிடு. ம் சொல்லு.
அப்படி எடுக்கணும், இப்படி எடுக்கணும். ஐயா சரணம் சொல்லுங்க.
சு அவன் சுட்டுடும். ம் அவனாக பண்ணிக்கிட்டானா சுடாது.
சொல்லுமா,
நல்லோர் பெருக, அவ்வளோதான்.
நினைத்தலும் பிள்ளை.
ஒரு ஒரு ஆ நீ தான் சொல்லு, நீ சொல்லு.
ஏய், நீ நான் தான் சொல்லணும்.
அங்கே பிஸ்கட் தராங்க வருவாங்க.
வாய் மூடி மூடி சொல்லு.
சொல்லு நல்லோர், நீ சொல்லு.
நீ சொல்லுன.
நான் சொல்லலை, நீ சொல்லு.
வாங்கிக்கோ.
ம்
ரெண்டு கையில் வாங்கணும். ஆ நன்றி சொல்லு. ம் சொல்லு, அங்கே பார்த்து சொல்லு.
நன்றி சொல்லு.
நன்றி
நன்றி
இப்படி சொல்லணும்.
வணக்கம்.
நன்றி ஐயா.
விட்டுடுமா, அவன் செய்வான் செய்வான், நீ விட்டுடு. சொல்லு, கிட்ட போய் சொல்லு. நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம்.
டிஃபன் வாங்கிட்டு வருவா கேளு.
என்னடா வணக்கம் இப்படி திரும்பிக்கிற?
டிஃபன் வாய் தருவேன்.
நீங்கள் தொட்டேன்னா அவன் டிஸ்டர்பன்ஸ் ஆயிரும்.
என்ன ஐயா கிட்ட கேக்குற?
நீங்கள் தொடக்கூடாது. அவன் தொட்டிங்கன்னா டிஸ்டர்பன்ஸ், அடுத்தவங்க தொட்டால் டிஸ்டர்பன்ஸ் ஆயிடும்.
ஆ நிஜமாவா?
அம்மா நான் பாட்டில் வந்து கொடுத்துருவீங்களா?
நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
வெளியே போகிறீங்களா? அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான். ஓ, நீ சனிக்கிழமை சனிக்கிழமை. சரி சரி சரி, போயிட்டு வாங்க. வரட்டுமா ஐயா?
நல்லா உட்காரணும். பரஞ்சோதி பாபா.
ஐ உக்காரடா.
சரி, நான் உட்காந்துட்டேன். ம் ம் பரஞ்சோதி பாபா
அப்படியே உக்கார. பஞ்சலி பாபா
காப்பாத்துங்க.
சாப்பாடுங்க.
நல்லோர் நலம்.
நினைத்தல் விளக்கு.
நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்.
நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்.
வைகுண்ட ஏகாதசி முடிஞ்ச மறுநாள் ஆதிமூல பெருமாள் திருக்கோயில், வடபழனி கோயில் குளம். இதோ நீ வை, தயிர் வை, வை தயிர் வை. ம்
நான் பயந்துட்டேன்.
அடாடா, எதுக்கு பயந்துட்ட? ம் எதுக்கு பயந்துட்ட?
கீழே இறங்குறோம். கீழே இறங்குறா.
ம் எதுக்கு பயந்துட்ட? ம் ம் தயிர் வாங்கி தாத்தா சொன்னோம், வாடா போடா சொல்லக்கூடாது. ஆ தயிர் வாங்க தாத்தா, உனக்காக தான் வைக்கிறது தயிர். ம் ம் வச்சாச்சு.
எண்ணி தோக்குறேன்.
ஆ உட்காந்துட்டேன். என் என்னது இதெல்லாம்? அது வாத்து பொம்மை. நீ கேட்டியா? வாத்து கால் இருக்கா? வாத்து கால் எங்க? அது என்னது? ஹெலிகாப்டர்.
ஹெலிகாப்டர்.
ஆமாம்.
அப்பா
ம் இது என்னது?
ஏய், வேணும்.
ஆ ஆ ரெண்டும் உனக்கு தான், எல்லாம் உனக்கு தான். இது என்னது? இது ஆ
என்ன பண்ண?
இது வந்து லைட் போடணும். காட்டு காட்டு. இப்போ வருதா? இப்படி வச்சுக்கோ. ஆ அடி, லைட் போட்டு அடிங்க. நல்லா இருக்கா? ஆ ஆ போச்சு. ம் நீ தானே கேட்ட மேலே மேலேன்னு. ம் இது என்னது? இது பாரு, இது பாரு, இது என்னது? Birds, love birds.
Love it.
ம் ஆ நல்லா.
Hi.
ஹாய், என் பேர் சாய் தேவிகா. நல்லா இருக்கா?
ம்.
ஆ
அப்ப என்ன பண்ணணும்?
அங்கே மாட்டி விடணும் வீட்டில் போய் இதில் கயிறு கட்டி மாட்டி விடணும் வீட்டில். அப்படி மாட்டி விட்டணும்னா. ம் ம் இந்த பாரு, இது என்னது? வாத்து. ஐ குட்டி வாத்தெல்லாம் இருக்கு பாரு. அதில் குட்டி வாத்தெல்லாம் இருக்குது பார்த்தியா? பெரிய ஆ குட்டி வாத்து, பெரிய வாத்து.
ஆ, நான் இருக்கிறேன்.
ஆ
ஏதோ குத்து வாத்து.
மூணு குட்டி வாத்து இருக்கு. எத்தனை இருக்கு? எத்தனை இருக்கு? நீ என்ன ஒன் ஆ நீ சொல்லு, நீ சொல்லு.
கவுண்ட் பண்ணணும். One, two, three, four, five.
அவ்வளோதான். Five இல்லை, த்ரீ சில்ட்ரன் ஒன் மதர். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஆ
பாத்தியா?
ஆ இது பேர் சட்டை யாருக்கு? சட்டையில் என்ன இருக்குது பாரு. இது பாரு, உன் சட்டையில் புது சட்டை, கார் இருக்கா? இது பாரு, இது என்னது? இது கரடி, கரடி. அப்புறம் இது என்னது? மான். இது பாரு, மான், மான், டீர், பீர்.
பி பிச்சு கொடுங்க.
ம் ம் வீட்டில் போய் பிச்சுக்கலாம்.
இல்லப்பா.
ரெண்டு அடி, ரெண்டு அடி. ஆ சாய் தெய்வீகன். புது சட்டை, மானு, கரடி, காரு, பொம்மை.
அவ்வளோ.
அடி, ரெண்டு கையில் வச்சு அடி. ம் அடி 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 அடி. ம் ம் மாட்டிக்க. அடி அடி அடி. ம்
ஃபேன் போடலையா?
இந்த போடலாம் போடலாம்.
ஏய், ஃபேன் போடல.
ம் ஆ போ, ஃபேன் போடுறேன். அப்பா ஏன் அவ்வளோ காற்று கேட்குதா உங்களுக்கு? ஆ ஐ ஹெலிகாப்டர் போச்சு.
ஹெலிகாப்டர்.
ஆ ஹெலிகாப்டர். ஆ ஐ ஹெலிகாப்டர் காட்டுக்குள்ளே போயிடுச்சு.
காட்ட முடியா?
ஆ அங்கே அதை எடுத்து இப்படி விடு. தாத்தா பார்த்து வை, என்ன பார்த்து வை. இங்கே பாரு, இங்கே திரும்ப. ஆ இப்போ இழுத்து விடு.
இல்லையா?
ம் அந்த கயிறை இழுத்து விடு. ஆ ஐ ஹெலிகாப்டர் வந்துச்சு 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 வந்துச்சு, தாத்தா கிட்ட வந்துச்சு. ஐ
என்ன வேணும்?
ஆ இன்னும் வருமா? இழுத்து விடு. ஆ ஐ ஹெலிகாப்டர் வந்துருச்சு. ஆ
இல்ல நானும் இருபது உக்காந்துப்பா.
ஆமாம், நீ உட்காந்துக்க, உங்கள் அம்மா உட்காந்துக்க, உங்கள் அப்பா உட்காந்துக்க. ம் ஆ ம் ம்
ஏய் விட்டுற. போட்டியா?
ம் நல்லா இருக்கு. ம் ஐ ஹெலிகாப்டர் பறக்குதுப்பா, உண்மையிலே ஹெலிகாப்டர் சூப்பர். ஆ
வளர்ந்து பாடு போவா.
ம் அங்கே போவோம். ஆமாம் ஆமாம்.
வாவ், ஆமா.
ஆ அப்படி ஆ ஆமாம். ம் வா, இங்கே பாரு, தாத்தா பாரு. ம் எடுத்து விடு, எடுத்து விடு. யார் போலீஸு? யாருப்பா போலீஸு? சார் யார் போலீஸ்? போலீஸ் யார்? போலீஸ் ஓடி வருது.
நான் தான். அது பண்ணி வச்சிரு.
யார் போலீஸ்பா? போலீஸ் யார்?
டேய், பாத்து ரத்தம்.
சாய். ஆ அது பா.
பாக்கெட்.
ஆ அது பாரு, இது என்னது? கரடி.
தூக்கலாம்.
ம் அது அது ஆமாம், என்னது வாத்தா? எங்கே இருக்குது வாத்து? ஆ ஆமாம், அதோ வாத்து. ஆ எத்தனை வாத்து? எத்தனை? ஒரு ம் ம் ஒன் டூ
One, two. I feel vision.
ம் மீன், ஃபிஷ், மீன் மீன்.
Vision, vision.
ம்
Vision. டேய், எங்கடா போச்சு குருவி?
பாரு பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே அங்கே அங்கே. ஐ வருதா? ம் இங்கே பாரு, இங்கே பாரு, கேமரா பாரு. ம் யார் சாய் தேவி? ஐ.
ம் ம் ம்
யா தாத்தா சாமி பார்த்துட்டு போய்.
இங்கே வா, ம் வா, வணக்கம் சொல்லு, பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லு. கை ம்
ஓகே, சேம் டியூ. போயிட்டு வா.
செருப்பு கழட்டு, இங்கே கழ இங்கே செருப்பு கழட்டு, இங்கே கழட்டு, இங்கே வா, இங்கே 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 வா, இங்கே வா, இங்கே கழட்டு, இங்கே தாத்தா செருப்பு இங்கே இருக்கு.
இப்போ கழட்டிட்டு தாத்தா சாமி
நீ
அவங்க அது கரெக்டு அங்கே தான் அவங்க வந்தால் கழட்டுவான். நீ கழட்டுப்பா, இப்போப்பா நீ எங்கே கழட்டிப்பா, உன் இஷ்டம்.
சரி, இது கலட்டுறதா விசிறதா அது? ம் ம் என்ன? ஆ, கூலிங் கிளாஸ் போடணும்.
தாத்தா பார்க்கும்போது கண்ணாடி போடணும். அது பிடிக்கும்.
ஆமாம், ஸ்டைல்.
கண்ணாடி போடாத தாத்தாக்கு பிடிக்கும். போட்டுக்கோ.
ம் போட்டுக்கோ போட்டுக்கோ.
ரஜினி கண்ணாடி மாதிரி இருக்குல்ல, எங்கே எப்போ வாங்கின? செமையா இருக்குப்பா. ஐயோ
ஆ, நீ கண்ணாடி போட்டுக்கோ. ம் நல்லா சொல்லு. ரஜினி ஸ்டைல்லாம் பண்ணுறான் பாருங்க அக்கடி.
கண்ணாடி எப்படி திருப்பி போடுங்க.
சாமி கும்பிடு. நல்லோர் நினைத்த
நல்லோர் நினைத்த
நீங்கள் சொல்லக்கூடாது, அவர் தான் சொல்லுவார். ஆ, நீ சொல்லு.
சரி, நீங்க சொல்லுங்க.
ஆ, நீ சொல்லு, நீ அங்கே பார்த்து சொல்லு. நல்லோர் நலம்.
நினைத்தல் பிறகு
ம் பொங்கல் வாழ்த்துக்கள். ம் சாப்பிட்டீங்களா கேளு.
பாத்தீங்களா?
ம், சாப்பிட்டோம்.
இந்த அங்கிளை கேளு, சாப்பிட்டீங்களா கேளு.
பொங்கல் சாப்பிட்டோம். பொங்கல் வாழ்த்துக்கள்.
இந்த இந்த அங்கிளை கேளு, இந்த அங்கிளை கேளு.
அங்க அங்க
பொங்கல் வாழ்த்து, பொங்கல் வாழ்த்து.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
நீ வந்து டோட்டல் கனெக்டிவிட்டியில் இருக்க.
ஆமா.
நாங்கள் யோசிச்சுன்னு பயந்து உட்காந்துக்கிறோம். கிரேட்.
மாமா, நீங்கள் பாலூரா?
நூறாண்டு காலம்
பாலூர் போறீங்களே,
பாலூர் போக மாட்டேண்ணா.
வாழ்க. உனக்கு போலே உலகாளும் புலவர் தமிழ் போலே நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க, ஊராண்ட மன்னன் புகழ் போலே நூறாண்டு காலம் வாழ்க.
முன்ன போனீங்க.
உங்கள் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
சொல்லு, அவருக்கு சொல்லு, நீ சொல்லு, இப்போ சொல்லு.
சொல்லு ராஜா.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
கை வச்சு சொல்லு, கை காமிச்சு சொல்லு.
ஆ, உங்களுக்கு தான் பாட்டு பாடினேன்.
உனக்கு தான் பாட்டு பாடினாங்க, வாழ்த்து பாடினாங்க. ம்
நல்ல மனம் வாழ்க, நாடு போற்ற வாழ்க, நல்ல மனம் வாழ்க, நாடு போற்ற வாழ்க, தேன் கவி போல் வான்மழை போல்
சூப்பரா இருக்கு. ஆ.
மேலே உட்கார்.
சிறந்து என்றும் வாழ்க,
வேட்டிலாம் கட்டியிருக்கியா? உனக்கேத்த வேட்டிய அழகா.
நல்ல மனம் வாழ்க. நான் ரொம்ப டயர்டாக இருந்தேன், நீங்கள் வந்தோடனே செம்ம எனர்ஜி வந்துச்சு, நான் எந்திரிச்சிட்டேன். Great great boy, super super boy, good boy, good boy.
Good bye, good bye Good bye, good bye.
நீங்கள் குழந்தைக்கு வாழ்த்து சொல்லிட்டீங்க, அதுவே சந்தோஷம்.
கண்ணாடி பயங்கரமா இருக்கு. ம்.
பாட் பாட்டாகவே பாடிட்டீங்க.
ஆமா. ஆ.
ஏய், பாய் வச்சுக்கோ.
ஆ பையில வச்சுக்குவா.
பையில வச்சுக்கோ.
நன்றி சொன்னியா?
நன்றி சொல்லிட்டார்.
எந்திரிச்சு போய் கிட்ட போய் சொல்லிட்டு வா, நன்றி சொல்லு.
ஆ, நன்றி சொல்லிட்டோன்னு.
நீ எப்படி பண்ணாலும் அதுதான் மரியாதை, நீ எப்படி பண்ணாலும்.
எந்திரி எந்திரி,
பொங்குது பாட்டு சொல்லடியோ, இந்த மங்களம் பொங்கும் மகாநதியை சேர்த்து சொல்லடியோ, உன் சுற்றம்.
போடு. ஐ ஆ ம் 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 இந்தா, நாங்கள் பொங்கலுக்கும் தீபாவளி பட்டாசு, தீபாவளிக்கும் தீபாவளி பட்டாசு. ம் வெடி வெடி. அண்ணா பாரு சைக்கிள் போகிறாரு. ம் ம் நீ போடு. ஐ ம் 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 அங்கே வெடி, அங்கே வெடி, நல்லா போடு. ஐ ம் அவ்வளோதான்.
திரும்பி அடிக்கணும்.
ம் இருக்கு இருக்கு, எடு எடு எடு. ம் ம்
பண்ணிட்டு இருக்கிறேன்.
உனக்கு வேணுமா? இந்த இரு இரு இரு. ம் சரி இந்தா. அது வெடி வெடி, நீ தள்ளி வா. அங்கே பார்த்து வெடி, சைக்கிள் மேலே போடாது. ஆ போடு போடு. ஆய் ம் வெடி வெடி வெடி, நீ வெடி நீ வெடி. சுச்சோ குடு குடுன்னு ஓடுது. ம் வெடி. அப்பா ஆ இந்த இருக்கு இல்லையா, அது ஸ்டில் ஆயிரும்.
சரி,
வீடு எடுக்கும். சித்தர் விபூதி.
உனக்குண்ணா
ஆ விபூதி. ஆ இந்த நீயே வச்சுக்கோ. ஆ எனக்கு வை. ம் ம் நீ வை, எனக்கு தாத்தாக்கு வை. ம் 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 ஆ
எங்கே வச்ச?
கண்ணில் ஒரே இழு இழுத்தார கண்ணில்
கண்ணில் கூடப்பா, நெத்தியில் வை.
நெத்தில தான் வைக்கிறான். அவன் இழுக்கிற வேகத்துக்கு கண்ணில் வந்து. ம் ம் நல்லா வை. நன்றி நன்றி, போதும். ம் சரி. அவர் பட்டாசு பெருமையாக தூக்கிறவா,
வாங்க, வச்சுட்டு வா.
எங்க
தூக்கிறேன். ம்
தூக்கிட்டு என்ன பண்ணணும்?
ஆ வணக்கம் சொல்லு.
நல்லா பார்த்து சொல்லு. இங்கே பாரு.
ம்? ஆ, ஆ. அங்கே பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு. போட்டோ, ஆ போட்டோ போட்டோ எடுக்கிறாங்க பாரு, அங்கே பாரு.
ஆ எடுத்துட்டேன், கீழே விடுங்க.
வணக்கம்.
ஏய்
எடு, வீடியோ எடு அப்படியே.
ஆ எடுத்துன்னு தான் இருக்கேன்.
ஆ ஆ ஆ ம் அங்கே பாரு, அம்மா பாரு. இந்தா. ம் ம் சரி.
இப்போ திரும்ப இந்த பக்கம்.
பின்னாடி வண்டி வருது. ஆ இரு இரு இரு. ஆ சரி சரி. இரு இரு, இன்னொரு வண்டி வருது, இன்னொரு வண்டி வருது. இரு. ஆக்டிங் சொல்லாம கொள்ளாம ஓடிடுறான். அந்த பையன் வந்தா மாடியிலேருந்து இறங்கி வர்றதுக்கு பட்டாசை பார்த்துட்டு அவன் பின்னாடி ஓடி போயிட்டான். லிங்கீஸ்வரர் கோயில், அருள்மிகு வேங்கீஸ்வரர் திருக்கோயில். இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம், உள்மனம், ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Partha Sarathi daily night nine P M I S T Vadapalani Chennai. In YouTuber Siddhar secrets nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையே. இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and என்ற முறையில் சர்வ காரி சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது nine three eight two six eight nine eight nine four. ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறு ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். சித்தர் சயின்ஸ் ஆஃப் ஆரோமா தெரப்பி என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும்.
திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், க தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். வே கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு, முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் Parthasarathy, Vadapalani, Chennai nine three eight two six eight nine eight eight four. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.